Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சூப்பரான டிஃபனுக்கு செய்யக்கூடிய chicken gravy தான். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய் நல்லா மெல்ட் ஆனதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் ஆட் பண்ணி அப்படியே லைட்டாக வறுத்து விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் மாறுற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கணும். இப்போமே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டனா வெங்காயம் சீக்கிரத்திலே நல்லா வதங்கிரும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதங்கி விட்டுக்கலாம். 10 பூண்டு பல்ல நல்லா தோல்லாம் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி தக்காளியும் வெங்காயமும் நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் மூடி போட்டு குக் பண்ண விட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா மசிஞ்சிருக்கும். அது கூட கொஞ்சமாக புதினாவும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். புதினாவோட வாசனை நல்லா தூக்கலாக வரும் எண்ணெயிலே வதங்கும் போது. கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கும் குழம்பு மசாலாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு மசாலா எல்லாம் இந்த வெங்காயம் தக்காளியோட பேஸ்ட் மாதிரி மாறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது கூட சிக்கனை நல்லா கழுவிட்டு மஞ்சள் தூள், உப்பு, கொஞ்சமாக தயிர் இதெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூட மேலே கருவேப்பிலையும் 2-3 தூவி விட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு gravy எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியும் விட்டுட்டு அப்படியே நம்ம மூடி போட்டு குக் பண்ணிட வேண்டியதான். டிஃபனுக்கெலாம் இட்லிக்கோ தோசைக்கோ சப்பாத்திக்கோ எதுக்குனாலும் இந்த மாதிரி gravy வச்சு சாப்பிடுங்க, செம டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரத்துலேயும் செஞ்சிடலாம். bachular கூட வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடியது தான். முத முத நம்ம சமைக்கும் போது எப்படி சமைக்கணும்னு தெரியாத நேரத்தில் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு chicken gravy தான். இப்போ நல்லா குக்காகி வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கட்டி படுற வரைக்கும் மூடி மூடி போட்டு எடுத்துக்கலாம். சிக்கனும் சீக்கிரத்திலே வெந்துடும். மசாலா எதுவுமே அரைக்க வேண்டியதே இல்லை. வீட்டில் உள்ள மசாலா வச்சே செஞ்சாச்சு. கடைசியில் இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கிட்டுனா போதும். சூப்பரான ஒரு chicken gravy நல்லா மணக்க மணக்க ரெடி ஆயிரும். சிம்பிளாகவும் செஞ்சுக்கலாம். இறக்க போகிற நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா காட்டமாக இருக்கும் சாப்பிடும் போது. அதுவும் இந்த இப்போ மழை அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி வச்சு சாப்பிடும் போது சளி இருமலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் இருக்கும். மிளகுலாம் ஆட் பண்ணி சாப்பிடும் போது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும். இந்த சிக்கன் கிரேவியை ஒரு 15 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு ரெடி பண்ணிடலாம். இதில் தேங்காய் பால் எதுவுமே சேர்க்கறதுனால கெட்டு போகாமலையும் ரொம்ப நேரத்துக்கும் இருக்கும். வெளியில் கூட நம்ம ட்ராவலுக்கும் எடுத்துக்கலாம்.